அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளான முறையில் நம்ம எப்படி weight loss பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த weight loss drink ready பண்ணுறதுக்கு பட்டை, சீரகம், முழு மல்லி, வெந்தயம், மஞ்சள் தூள். ஓகே, இது எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் கிட்டத்தட்ட எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அந்த பட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயுமே ரெண்டு ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது ஒன் பை ஒன்னை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும், சரியா? எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடாதீங்க. தனித்தனியாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுனால இதை வந்து தீயை விட்டுறாதீங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து போடணும். நல்லா ஸ்மெல் வர்றது வரைக்குமே நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணினதுக்கப்புறமா எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆற விட்டுருங்க. ட்ரை ஜாரில் போட்டு இப்போ நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் கிளாஸ் கண்டெய்னர் இருக்கு இல்லையா, அதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நீங்கள் காஃபி டீ குடிப்பீங்க இல்லையா, அந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் நீங்கள் தண்ணி வந்து பாயில் பண்ணிக்கோங்க. அப்போதைக்கு அந்த பாயில் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த ரெண்டு டம்ளர் நம்ம வாட்டர் வச்சோம் இல்லையா, அது வந்து ஒரு டம்ளர் ஆகணும். நல்லா பாயில் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. இந்த வாட்டர் வந்து நீங்கள் வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது நீங்கள் வடிகட்டியோ இல்லை அப்படியேவோ காலையில் காலையில் வெறும் வயிற்றோட குடிச்சிட்டு வாங்க. சாரி சொல்ல மறந்துட்டேன், இந்த drink நீங்கள் குடிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ட்ராப் லெமன் ஆட் பண்ணி குடிக்கணும். இது போல் நீங்கள் கண்டினியூவாக ஒரு ஒன் மந்த்துக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே உங்களோட ஆரோ உடம்பு வந்து ஆரோக்கியமான முறையில் weight loss ஆகிறது மட்டும் இல்லாமல் நல்லா ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் சூப்பராகவுமே இருக்கும். இந்த பொருட்கள்லாம் வந்து நீங்கள் கடையில் போய் வாங்கி தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு கூட கிடையாது. இந்த வீடியோ பார்த்த கையோடையே உடனே போய் செஞ்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இது போல் உங்களுக்கு அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.